Tamil Nadu டின் ஆன்மீக வரலாற்றில் Sadhuragiri எனப்படும் மலைத்தொடர் ஒரு சாதாரண மலையோ ஒரு யாத்திரை தலமோ அல்ல. அது நூற்றாண்டுகளாக சித்தர்களின் சாதனைகள், இயற்கையின் தொன்மம், சிவபெருமானின் அற்புத சக்தி மற்றும் மனிதனின் ஆன்மீக பயணத்தை ஒரே இடத்தில் இணைக்கும் ஒரு மறைவான தெய்வீக மண்டலமாக இருந்து வருகிறது. மதுரை மாவட்டத்தின் வத்ராயிருப்பு அருகே மேற்குத் தொடர்ச்சி மலைத்தொடரின் ஆழப்பகுதியில் அமைந்துள்ள இந்த மலை சதுரம் போல் அமைந்த நான்கு முக்கிய மலைச் சிகரங்களை சுற்றித் தோன்றியதால் Sadhuragiri என்று அழைக்கப்பட்டது என்றும், சுந்தரமகாலிங்கமுடைய மலையாக சிவபெருமானின் மாய வடிவம் இங்கு நிலைத்திருக்கிறது என்பதாலும் இந்த மலை தனித்துவத்தைக் கொண்டது என்றும் உள்ளூர் புராணங்கள் கூறுகின்றன. காலம் கடந்த பல நூற்றாண்டுகளுக்கும் முற்பட்ட காலத்திலிருந்தே சித்தர்கள் தங்கள் தவங்கள் செய்து மூலிகை மருத்துவங்களை உருவாக்கி மனித குலத்திற்கு நன்மை விளைவிக்கும் பல ஆன்மீக ரகசியங்களை கண்டறிந்த புனித இடமாக இது கருதப்படுகிறது. அதனால்தான் இவ்விடம் சித்தர்கள் பூமி என மக்களால் மரியாதையுடன் அழைக்கப்படுகிறது. Sadhuragiri மலைத்தொடர் அதன் இயற்கை அமைப்பிலும் அதே அளவு தனித்தன்மை கொண்டது. தட்பவெப்ப மாற்றங்கள் குறைந்த ஈர வனப்பகுதி, ஆயிரக்கணக்கான மருத்துவ மூலிகைகள், அருவிகள், பாறைகளின் நடுவே ஓடும் தூய நீரூற்றுகள், மனிதரால் குலைக்கப்படாத காடுகள் என இயற்கை இங்கு தன் முதன்மையான வடிவில் வாழ்கிறது. மலையின் அடிவாரத்திலிருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொடர் நடைப்பயணம் செய்தே வேள்வி குகைகள், ஓம் சக்தி நிலைகள் மற்றும் இறுதியில் சுந்தர மகாலிங்கம் சன்னதியை காண முடியும். இந்த நடைபாதை சாதாரண பாதை அல்ல. ஒவ்வொரு அங்குலமும் ஆன்மீகச் சோதனை, உடல் உறுதி மற்றும் மன உறுதியை பரிசோதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. ஒரு வழி நான்கு முதல் ஐந்து மணி நேரம் வரை ஆகும். இந்த கடின மலையேற்றம் காரணமாக இது Tamil Nadu டின் மிகவும் சவாலான யாத்திரை பயணங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. Sadhuragiri மலைத்தொடர் சமூக நெறிமுறைகள், வழிபாட்டு மரபுகள் மற்றும் பாதுகாப்பு விதிமுறைகளிலும் Sadhuragiri தனது தனித்துவத்தை காட்டுகிறது. ஆண்டின் அனைத்து நாட்களிலும் கோயில் திறந்திராது. பெரும்பாலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களை மையமாகக் கொண்ட சில குறிப்பிட்ட தினங்களிலேயே தீட்சை பெற்ற குருக்கள் கோயிலை திறந்து மக்களின் வழிபாட்டிற்குச் செயற்படுத்துவார்கள். இந்த வரம்பு காரணமாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாதம் ஒருமுறை மட்டுமே இம்மலைக்குச் செல்வதற்கு முன்னுரிமை கொடுத்து திட்டமிடுகின்றனர். மலையில் பிளாஸ்டிக், பாலிதீன், தீப்பிடிக்கும் பொருட்கள் போன்றவை முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளன. ஏனெனில் இம்மலை இயற்கையின் தூய வடிவத்தை பாதுகாப்பதே இங்குள்ள அடிப்படை நோக்கம். மலை நுழைவு சோதனைச் சாவடியில் ஒவ்வொரு பயணியும் பொருட்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுவது இதற்கே ஆதாரமாகும். Sadhuragiri மலைத்தொடர்.
சுந்தர மகாலிங்கம் கோயிலின் வரலாறும் மிகப் பழமையானது. சிவன் மற்றும் விஷ்ணு இருவரும் இங்கு ஒரே லிங்க வடிவில் இருப்பதாக நம்பப்படுவதால் இந்த மலை இருதெய்வ சக்தியின் மண்டலம் எனவும் மரியாதை பெறுகிறது. உலகம் முழுவதும் இத்தகைய யுக்த சக்தி ஒரே வடிவில் வழிபடப்படும் இடங்கள் மிகக் குறைவு. சித்தர்கள் காலத்தில் இங்கு தியானம் செய்தவர்களில் கொங்கணவர், புலிப்பாணி சித்தர், கருவூரார் போன்ற பலர் பெயர் கூறப்படுகின்றனர். அவர்கள் செய்த யோகம் மற்றும் தபஸ் காரணமாக இந்த மலை முழுவதும் பரவி நிற்கும் அதிர்வலைகள் இன்று வரைக்கும் பக்தர்களுக்கு உயிர் சக்தி, மன அமைதி மற்றும் உடல் ஆரோக்கியம் தருவதாக நம்பப்படுகிறது. அதோடு Sadhuragiri யில் பெண்கள் அனுமதிக்கப்படுகிறார்களா என்ற கேள்வி பல ஆண்டுகளாக மக்களிடையே இருந்தாலும், உண்மையில் ஆண்களும் பெண்களும் மலையேற அனுமதிக்கப்படுகிறார்கள் என்பதே அதிகாரப்பூர்வ நிலை. இது பிற மலையேற்றத் தலங்களின் ஒப்பிடுகையில் Sadhuragiri யை இன்னும் தனித்துவமாக்குகிறது. மலையேற்ற பாதைகள் மூன்றும் இருக்கும் நிலையில் பெரும்பாலானோர் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் வத்ராயிருப்பு வழியாக வரும் முதல் இரண்டு பாதைகளை பயன்படுத்துகின்றனர். உசிலம்பட்டி அருகே மூன்றாவது பாதையும் உள்ளது. அவையும் அனுபவம் வாய்ந்த பயணிகளுக்கு ஏற்றதாகவும். Sadhuragiri மலைத்தொடர். Sadhuragiri செல்ல ஏற்ற காலம் அக்டோபர் முதல் பிப்ரவரி வரை. மழைக்காலத்தில் பாதைகள் வழுக்கலாகவும் ஆபத்தாகவும் மாறுவதால் அதிகாரிகள் நுழைவை பல நேரங்களில் கட்டுப்படுத்துவார்கள். பொதுவாக காலை ஆறு மணி முதல் மாலை நான்கு மணி வரை மட்டுமே மலை பயணிகள் அனுமதிக்கப்படுவர். கடைசி நுழைவு காலை பத்து மணி. இது அனைவரும் மாலை நான்கு மணிக்குள் கீழிறங்குவதற்கு வசதியாக அமைக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மழைக்கு பிரசித்தி பெற்ற பகுதி என்பதால் வானிலை மாற்றங்கள் ஏற்பட்டால் நேரங்கள் உடனடியாக மாற்றப்படலாம் என்றும் அறிவிப்பு விடப்படும். Sadhuragiri மலைத்தொடர். Sadhuragiri என்பது பழம்பெரும் யாத்திரை தளம் மட்டுமல்ல, அது உலகிற்கு ஒரு முக்கிய ஆன்மீக குறியீடாகவும் திகழ்கிறது. முதன்மையாக இது இயற்கை, ஆன்மீகம், மனிதன் என்ற மூன்று சக்திகளும் ஒன்றுபடும் மண்டலம். உலக நாடுகள் பலவும் இயற்கையை தாங்கி நிற்கும் புனித தலங்களுக்கு பெருமை அளிக்கும் நிலையில் Sadhuragiri இந்தியாவின் ஆன்மீக பாரம்பரியத்தின் முக்கிய தூணாக திகழ்கிறது. இயற்கையை காக்கும் விதிமுறைகள், மனிதன் தொழில்நுட்பத்தை விட்டு விலகி நடைபயணம் செய்து தன் உள்ளார்ந்த அமைதியை காண வேண்டிய அவசியம், ஒவ்வொரு பயணிக்கும் கிடைக்கும் ஆன்மீக அதிர்வு ஆகியவை Sadhuragiri யை உலக ஆன்மீக வரைபடத்தில் ஒரு தனிப்பட்ட இடத்தில் நிறுத்துகின்றன.
இன்று இயற்கை பாதுகாப்பு மற்றும் ஆன்மீக டூரிசம் உலகம் முழுவதும் முக்கியத்துவம் பெறும் நிலையில் Sadhuragiri போன்ற மலைத்தொடர்கள் இந்தியாவின் பசுமையும் பண்பாடும் ஒன்றிணைந்திருக்கும் சின்னமாக திகழ்கின்றன. Sadhuragiri க்குச் செல்லும் நடைபயணம் மனிதனின் புறப்பயணம் மட்டுமல்ல, அது அவனின் உள்ளார்ந்த ஆன்மீக சடங்கு. பாதையில் வரும் பாறைகள், சுருளேறும் வளைவுகள், ஓடும் நீர்நிலைகள், காட்டின் நிசப்தம் இவை அனைத்தும் பயணிக்கும் மனதை சுத்தப்படுத்தி அவனை இறைவனின் சன்னதிக்கு தயாராக்குகின்றன. இந்த காரணத்தால்தான் Sadhuragiri சென்றவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்லும் ஆசையை அடக்க முடியாமல் வருடா வருடம் இந்த மலைக்குச் செல்வதை கொண்டாடுகிறார்கள். அந்த மலைக்கு மேல் நின்று சுந்தர மகாலிங்கத்தை பார்த்த தருணத்தில் மனிதன் தன் வாழ்க்கையின் போராட்டங்களெல்லாம் நொடியொன்றில் கரைந்து போகும் அனுபவத்தை கூறி விளக்க இயலாது. உணர மட்டும் முடியும்.